அது எவாடியாவா? என் வீட்டு வாசம் முன்னாடி போய் இப்படி கொளுத்தி போட்டிருக்கீங்க? என்னம்மா இன்னைக்கு கேஸ்ல சமைக்கலையாமா? விறகடுப்புல சமைக்க போற? ஆமா, விறகடுப்புல தூக்கி உடனே உட்கார வைக்க வேண்டியதாண்டி. நானே இங்க எவ கொளுத்தி போட்டு போனான்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்கேன். இவ ஒருத்தி. ஏமா பரவாயில்லம்மா, கட்டையெல்லாம் ஒண்ணு போல நீட்டா அடுக்கி வச்சு கொளுத்தி போட்டு போயிருக்காங்களே. இது எதுக்குமா நடு ரோட்ல கொளுத்தி போட்டு இருக்காளுங்க அம்மையும் மவளும்? இந்த வந்துட்டா, இவ செஞ்ச வேலையா தான் இருக்கும். ஏடி ஒத்தரசா, நீ அடி இப்படி கொளுத்தி போட்டு போன? ஆமா, எனக்கு வீட்டுல வேற வேலை இல்ல, ரோட்ல இப்படி கொளுத்தி போட்டு போறதா எனக்கு வேலை. எங்க ஒத்தரசா போய் பேசாத, கேமரா சுத்தி சுத்தி வச்சிருக்கோம், கண்டுபிடிச்சிரும் யாருன்னு. அப்புறம் கேமரா வச்சிருந்தா அதுல கண்டுபிடிச்சு தொலைங்கம்மா. அதை விட்டுட்டு போற வரவளை கூப்பிட்டு வச்சு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க. ஏடி இழுத்தவளே, சும்மா இருடி. அவட்ட உயிரை கொடுத்து கொடுத்து பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல. அவ உண்மையை ஒத்துக்கவே மாட்டா. முடியுமாக்கா, என்ன ரோட்ல சமையல் இன்னைக்கு? ஏடி குண்டு, நீ செஞ்ச வேலையாடி இது? இங்க வந்து நீ தான் கட்டை வச்சு கொளுத்தி போட்டு போனியோ? முடியுமாக்கா, என்னைய போய் இப்படி சொல்லிக்கிறீங்க? உங்க பாருங்க ஒத்தரசா நிக்கிறா. இதெல்லாம் அவ செஞ்ச வேலையா தான் இருக்கும். அவளால மட்டும்தான் இப்பெல்லாம் கிருத்தனமா யோசிக்க முடியும். என்னங்கடி ஒருத்திய கட்ட ஒருத்திய சொல்றீங்க, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொல்றீங்க தவிர எவ்வளவு உண்மையை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்களேடி.
என்ன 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 இங்க என்ன திருவண்ணாமலை தீபம் மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு?
ஏடி எலும்பி, நீ பார்த்த வேலை தானடி இப்படி கொளுத்தி போட்டு போயிருக்கேடி?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை. இங்க கொளுத்துனதுக்கு என் வீட்டு வாசல் முன்னாடி கொளுத்துனா கொசுவாது போகும். இங்க கொளுத்தி எனக்கு என்ன ஆகுது?
கொசு உனையவே உனைய வரட்டிக்கிடுவியா?
ஏக்கா இளிச்சக்கா பேசாம இருங்கக்கா, எனக்கு கோவமா இருக்குக்கா. அப்புறம் உங்க அம்மாவையும் உங்களே அடிச்சிருவேன் சத்துன்னு.
ஏடி நான் பாவம், என்னையில அடிக்காத, எங்க அம்மா என்ன அடிச்சுக்கோ. இப்படி ஒரு பிள்ளைய தான் தேடனே, ஒரு உலகத்துல இப்படி ஒரு பிள்ளை கிடைக்கவே கிடைக்காது. ஹே குண்டூஸ், என்ன பண்ற? இவ ஒருத்தி குண்டு குண்டுன்னு எங்கேயா இருந்து கிளம்பி வந்துருவா. ஏடி டவுசர் போட்டவளே, நீ ஏடி இங்க வந்து தீய கொளுத்தி போட்டு போன? ஹேய் நான்சென்ஸ், நானா அப்படி ஒண்ணும் பண்ணல. விளக்கமாறு மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சுத்துறா, டவுசர் பனியனை போட்டுட்டு மண்டைய சடையை வேற பின்னி போட்டுக்கிட்டு தொப்பியை வேற வச்சுக்கிட்டு என்ன கேவலமா இருக்கு. சை.
ஏடி முடியுமா, என்னடி இங்க தீ கொளுத்தி போட்டு விளையாண்டுக்கு இருக்கீங்க?
இந்த வந்துட்டா கிழவி. இந்த கிழவிக்கு எவ்வளவு வருஷம் தான் மூக்கு அடைச்சே இருக்கும்னு தெரியல. அந்த கொடுமை ஏன்க்கா கேக்குறீங்க? எவ்வளவு இங்க கொளுத்தி போட்டு போயிட்டாரு, எவான்னு கேட்டா உண்மையை ஒத்துக்கிட மாட்டேங்கிறது.
கண்டுபிடிக்கலாம் நீ, எப்படியாவது தேடி கண்டுபிடி, எதையாவது வச்சு கண்டுபிடிச்சிடலாம் சீக்கிரம்.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. யாரு தீயை கொளுத்தி போட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, கலெக்டர் சொல்லிட்டாங்க, கலெக்டர் எல்லாரும் கேட்டுக்கோங்க. என்ன சரி சொல்ல போற?
யாராவது கையில தீக்குச்சி இருக்கான்னு முத பாருங்க.
ஏண்டி கொளுத்தி போட்டோம் இன்னும் மாதிரி குச்சியை வச்சு சுத்த போற? என்னடி நீ விளக்கமாறு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? ஆளு விளக்கமாறு மாதிரி தான் இருப்ப, மூளை விளக்கமாறு மாதிரி தான் வேலை செய்யும்.
சரிம்மா செருப்பு வாயை மூடு நீ.
நான் ஒரு ஐடியா சொல்லவா? இவ ஐடியா இந்த 4 எழுத்து சொல்றதுக்கு 4 மணி நேரம் ஆகும். இது அவ முழுசா சொல்லி முடிக்கணும் ஒரு வருஷமே ஆயிருமே.
பாறையில உள்ள பிள்ளை, பாறையில உள்ள பிள்ளை தான் எவ்வளவு கருத்தா ஐடியா சொல்லுது பாருங்க. நல்ல காது கொடுத்து கேளுங்க எல்லாம்.
எல்லாம் காது வழியா தான் பேசாத கேட்பாங்க. இவங்க என்னம்மா அதிசயமா பேசிக்கிட்டு அலைகிறாளுங்க எல்லாம். எல்லாரையும் வரிசையில ஃபர்ஸ்ட் நிக்க வைக்க, ஒவ்வொருத்தரையா இந்த தீக்குள்ள கையை விட சொல்லுங்க. யார் கை சீக்கிரமா கருகி போதோ அவங்க தான் இந்த தீயை கொளுத்தி போட்டிருப்பாங்க.
அடி சக்கா சூப்பர் ஐடியா சொல்லியிருக்கா. உத்தரசா போய் தீயில முத கை வை.
ஏண்டி என்னை பத்தி அந்த பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? இத்தனை பேர் இருக்கீங்கடி, வேற எவ்வளவு கையை கொண்டு போய் உள்ள வைங்கடி. நம்ம ஐடியா சொன்ன அந்த பாரிங்கலே கை வைக்கட்டும் அவ. ஹே ஒற்றை ரோசா, நீ கை வை, அதுதான் கரெக்டா இருக்கும். அது எப்படி உள்ளூர்ல இருந்து ஃபாரின்ல உள்ள வரைக்கும் என்னை பார்த்தா உங்களுக்கு கேவலமா இலக்காரமா தெரியும் போல.
ஆமா உத்தரசா, உன் மூஞ்சில எழுதி ஒட்டிருக்கே, நீ ஒரு பைத்தியக்காரின்னு.
ஏடி அந்த பிள்ளை சொன்ன மாதிரி எல்லாரும் கையை இங்க கொண்டு வந்து தீயில வைங்கடி, நான் கண்டுபிடிக்கிறேன் எவ கை கருகுதுன்னு. பைத்தியக்கார கிழவியா இருப்பா போல, கையை வச்சா எல்லாரும் கை கை சாவதான் செய்வாங்க. ஏமா நான் உன் பிள்ளைமா, அதனால நான் வைக்க மாட்டேமா. பிரச்சனை வந்துட்டா பிள்ளையும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் கையை வைக்கணும் தீக்குள்ள.
சரிம்மா, எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
இம்மா மூக்கடைச்ச கிழவி, கையை தீக்குல விடணும்னா பயந்துக்கிட்டு வேலை இருக்குன்னு ஓடுற ஒழுங்கா மரியாதை நின்று நீ இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு தான் ஆகணும். ஏடி இன்னும் எவ்வளவு ஒழுங்கா கை வைக்கல, எவ கை கருகலையே. ஆமா, நம்மளாம் கறி போய் சாம்பல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கிழவி வீட்டுக்கு போக நினைக்கிறேன். ஏடி நான் தாண்டி இந்த வேலையை பார்த்தா எங்க அம்மாட்ட போட்டுக்கிட்டு கொடுத்தாதடி.
ஏக்கா நீங்களுமாக்கா? நான் வரும்போது கட்டை எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, சரி அமர்ந்துருச்சுன்னு சொல்லி நான் தான் வீட்டில் போய் எடுத்துட்டு வந்து திரும்ப மறுபடியும் கொளுத்தி போட்டேன்க்கா.
இடி சத்தம் கட்டாதடி, இந்த பிரச்சனைக்கு காரணம் நம்ம ரெண்டு பேரும் தான் தெரிஞ்சுக்கோ. இங்க இருக்கிறவங்கள நம்மள கும்மி அடிச்சிருவாளுங்க.
ஏக்கா வாங்கக்கா, அப்படி நைஸாக ஓடிரும்க்கா.